ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன லஞ்ச் மெனு அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.
என்
என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் நேற்று யோசிச்சு வச்சிருந்த லஞ்ச் மெனுவே வேறங்க, இன்றைக்கி நான் சமைச்சதே வேறு. ஆமாங்க, நான் நேற்று யோசிச்சது பார்த்தீங்கன்னா சாம்பார் செஞ்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் செய்யலாம் அப்படின்னு தான் யோசிச்சு வச்சிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையிலேயே என் லஞ்ச் மெனு வந்து இன்றைக்கி முடிஞ்சிட்டுங்க. ஆமாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சாம்பார் தான் செஞ்சிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் சைட் டிஷ் கூட வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல் தாங்க செஞ்சுட்டேன். இன்றைக்கி வெண்டைக்காய் செய்யலாம் அப்படின்னு நேற்று நைட்டே கட் பண்ணிலாம் வச்சுட்டேங்க. ரயான் கூட ஹெல்ப் பண்ணியிருந்தான். அது எல்லாமே நீங்கள் லாங் வீடியோவில் பார்த்துருந்தா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்க. முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. கீரை சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால சீக்கிரமாகவே சாம்பார் கூட ரெடி ஆகிடும். முருங்கைக்கீரை பொரியல் கூட பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து குக் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து வேர்க்கடலை பவுடர் வந்து சேர்க்க போகிறேன். மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வேர்க்கடலை வந்து ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா பூண்டு போட்டு அரைச்சிடணுங்க. அந்த பவுடர் தான் இப்போ மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த பவுடர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா வேணாம். அப்படி இல்லைனா துவரம் பருப்பு வந்து நல்லா வேக வச்சுட்டு முருங்கைக்கீரையில சேர்த்துட்டா கூட நல்லா இருக்கும். வெறும் கீரை சாப்பிட்றதுக்கு ஒரு சிலருக்கு பிடிக்காதுங்க. அவங்கெல்லாம் இந்த ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பொரியல் வந்து பசங்க சாப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்டே ஒரு ஐடியா பண்ணிட்டேங்க. கீரை வந்து சாம்பார் செஞ்சுட்டேன். அந்த கீரையில் இருக்கிற ஸ்ட்ரென்த் எல்லாம் வந்து கண்டிப்பாக சாம்பாரில் இறங்கி இருக்கும். சாப்பாட்டில் சாம்பார் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டா கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும். அதுக்காக அவங்களுக்கு இப்போ வத்தல் தாங்க பொரிச்சிட்டு இருக்கேன். சைட் டிஷ்க்கு கீரை கொடுத்துட்டா சாப்பாடு கூட சாப்பிடாம வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா வத்தல் தாங்க கொடுத்து அனுப்ப போறேன். ரெண்டு பேருக்குமே கீரை குழம்பு தான் பேக் பண்ணியிருக்கேன். ரயானுக்கு வந்து சாப்பாடு வந்து கம்மியாக இருக்குங்க. அதுலேயும் நான் வத்தல் வச்சிட போகிறேன். அஸ்மாக்கு மட்டும் வேற பாக்ஸில் வந்து பேக் பண்ண போகிறேன். அஸ்மாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து கரெக்டாக இருக்குங்க. ரயானுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. ரயானுக்குமே அந்த டிஃபன் பாக்ஸ் கரெக்டாக தாங்க இருக்குது. ஆனால் அவன் கம்மியாக சாப்பிட்றதால அவனுக்கு அந்த பாக்ஸ் வந்து பெருசாக தெரியுது. இன்னைக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே மாதுளப்பழம் தாங்க வச்சிருக்கேன். அவ்வளோதாங்க, லஞ்ச் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டாங்க. இப்போ ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டியது. ரெண்டு நாளாக ரயான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாகவே ஸ்கூலுக்கு கிளம்பிடுறான். அது வரைக்கும் சந்தோஷம். ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. லஞ்ச் பாக்ஸ் வந்து செக் பண்ணிடலாம். அவளோட ரியாக்ஷன் பார்த்து டிஃபன் பாக்ஸ் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட போறீங்க. கொஞ்சம் ட்ரை ஆயிட்டதால அப்படி டைட்டாக இருக்குங்க. இல்லைனா வந்து ஈஸியாக தான் இருக்கும். அஸ்மா வந்து எல்லாமே சாப்பிட்டு இருக்காங்க. ரயானுடைய பாக்ஸ் வந்து செக் பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸ் வீடியோ அப்படின்னு சொன்ன உடனே வந்து ஆர்வமாக நான் காமிக்கிறேன் நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே நான் நினைச்சேன் இவன் சாப்பிட்டு இருப்பான் அப்படின்னு. நிச்சயமாவே இது ரொம்ப பெரிய ஒரு அதிசயம் தாங்க. ரயான் வந்து எல்லாமே சாப்பிட்டு இருக்கான். அதுக்கு மேலே இன்னொரு அதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது கீரை குழம்பு தான் நல்லா இருந்துச்சு அப்படின்னு கேட்டால் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எதுவுமே அகைன்ஸ்டாக பேசல. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.